திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி எழுபத்தி ஐந்தாவது திருப்பதிகம் சீர்காழி. திருமுறை இரண்டு நூற்றி பதிமூன்றாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். பொடி இலங்கும் திருமேனியாளர், நல்ல திருமேனியிலே திருநீர் பூசியிருப்பார். புலி அதலினர் புலித்தோலை அறக்கசைத்து இடுப்பிலே கட்டியிருப்பார். அடி இலங்கும் கடல் ஆர்க்க ஆடும் அடிகளிடம், அடிகள்ன தலைவன், பாதச் சிலம்பொலி ஒலிக்க திருக்கூத்து செய்யக்கூடிய சிவபெருமான் இருக்கக்கூடிய இடமாகும் சீர்காழி. இடி இலங்கும் குரல் ஓதம் மல்க எரிவார் திரை கடி இலங்கும் புனல் முத்தும் அலைக்கும் கடல் காளியே, முத்துக்களையெல்லாம் கொண்டு வந்து விசிற விசிறி எறியக்கூடிய அலைகள் வந்து இடி போன்ற சத்தத்தோடு வருமாம். நல்லா மனம் நிறைந்த நீர்நிலையுடைய இந்த சீர்காழி பதியாகும். மயல் இலங்கும் துயர் மாசறுப்பான், மயல்னா மயக்கம் தர்றது, ரொம்ப நல்லதே செய்கிற மாதிரி நமக்கு துன்பத்தை செய்கிறது. ஏன்னா உலக இன்பங்கள் எப்படின்னா அனுபவிக்க அனுபவிக்க அதில் ஒரு வெறுப்பு உண்டாகாது. அதான் மயக்கத்தை கொடுக்கக்கூடியது. மயக்கத்தை கொடுத்துட்டோம்னா அதிலே லயமாகி கிடக்க வேண்டியதான் நம்ம. அதான் அந்த மயக்கம்தான் நம்மளை பிறவிக்கு பெரும் மாசுக்கு காரணமாக போயிடுது. அந்த மாசாக இருக்கக்கூடிய ஒரு சிவபெருமான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, வழிபாடினுடைய நோக்கம் எதுவாக இருக்கணும்னா, அந்த பிறவிங்கிற பெரும்பிணி நீங்கணும் சாமி. அதுதான் அந்த பிறப்பறுத்தல். பிறப்பறுக்கிறத பற்றிய சிந்தனை இருந்தால் தான் அந்த உயிர் மேம்படும். அதான் இங்கே சொல்கிறாரு, மயல் இலங்கும் துயர் மாசறுப்பான் அருந்தொண்டர்கள் அயல் இலங்க பணி செய்ய நின்ற அடிகளிடம். எப்படின்னா, எப் பெருமானே இந்த ஈனமான பிறவியை நீக்கணும் சாமின்னு சொல்லி யாரெல்லாம் வேண்டக்கூடிய தொண்டர்கள் எங்கும் நிறைந்து திருப்பணி செய்கிறார்கள், தொண்டு செய்கிறார்கள், அவர்களுக்கு அருளிய தலைவன் இருக்கக்கூடிய இடம் இது. ஆக இரண்டு விஷயம் நம்ம தெளிவாக தெரியுது. ஒன்று வந்து முதல் வந்து இறைவனிடத்திலே அன்பு, நாம் சேர வேண்டிய இடம் அவருடைய திருவடி. பிறவிங்கிற பெருநோய் நீங்கினாதான் அவன் திருவடியை சேரணும். இன்னொன்று, திருவடியை சேர்வதற்கான ஒரே வழி திருத்தொண்டு செய்வது. தன்னால் இயன்ற பணிகளை, திருப்பணிகளையும் உழவாரப் பணிகளையும், பெருமானுடைய கோவில்களை தூய்த்தல், பெருக்கல், மெழுகல், மலர் தொடுத்தல், விளக்கேற்றுதல், பதியம் படித்தல் எல்லாத்தையும் செய்யக்கூடிய நிலையிலே அந்த அற்புதமான ஒரு நிலை வீடு பேறு கிடைக்கும். புயல் இலங்கும் கொடையாளர், அதில் மேகம் போல நல்லவன் கெட்டவன்லாம் பார்க்காது மேகம், எல்லாருக்கும் மழை பெய்யும். அதுபோல் இவர்களும் இவன் யார், இவன் என்ன பண்ணுறான், அவன் நல்லவனா கெட்டவனாலாம் பார்க்க மாட்டாங்களாம். அங்கே இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுக்கக்கூடிய கொடையாளர்கள். வேதத்து ஒளி பொழியவே, வேத ஒளி எப்போதும் பொழிந்து கேட்டவனமாக இருக்கும். கயல் இளங்கும் வயல், மீன்களெல்லாம் வயலில் வாழக்கூடிய அற்புதமான வயல்கள் சூழ்ந்த கடற்காழியாகும். கூர் இலங்கும் திரிசூல வேலர், நல்லா கூர் அந்த திரிசூலத்தை வைத்திருக்கார். திரிசூ வேலன், வேல் வேல் வைத்திருக்கக்கூடிய பெருமான். குலை காதினர், நல்லா காதில சங்கவன் குலை அணிஞ்சிருக்காரு. மார்பு இலங்கும் புரி நூல், நல்லா மார்பிலே நல்லா புரி முப்புரி நூல் அப்படி இருக்கும். அது ஒன்பது பிரி போடணும் சாமிக்கு. உகந்தம் மணவாளன் ஊர், அப்படி சொல்லக்கூடிய உகந்து விரும்பி அணிஞ்சிருக்கக்கூடிய மணவாளன், நித்த மணாளன் கல்யாண சுந்தரேஸ்வரர் இருக்கும் ஊர். நேர் விலங்கல் என திரைகள் மோத நெடுந்தாரை வாய் கார் விலங்கல் என கலந்து ஓழுகும் கடல் காழியே. இந்த நெடுந்தாரை வாயின பெருமழை பொழிந்து அப்படியே மலை போல நீர்கள் விழுந்து அப்படியே உயர உயரமான அலைகள் எழும்பக்கூடிய இடம்தான் கடல் காழி, கடல் சூழ்ந்த சீர்காழியாகும். குற்றம் இல்லார் குறைபாடு செய்வார் பழி தீர்ப்பார். யாருக்கு பழி தீர்ப்பார்னா குற்றம் இல்லாதவர்களுக்கு. இனிமே குற்றம் செய்ய மாட்டேன்னு அழுகுறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் பழி. குறைபாடு செய்வார்னா, சாமி நான் உண்மையிலேயே தவறு, இனிமே நான் ஒழுங்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கண்ணீர் விட்டு அழுதா அதில் விடுதலை கிடைக்குது. அதான் பழி தீர்த்துறார், பழி வராது காப்பார். பெற்றம் நல்ல கொடி முன் உயர்ந்த பெருமான் இடம். பெற்றம்னா நந்தி கொடி, பெற்றம்னா நந்தி, நந்தி தேவருடைய கொடியை முன் பிடித்து சும்மா உயர்த்தி காட்டக்கூடிய பெருமானிடம். மற்ற நல்லார் மனத்தால் இனியார் மறை கலையெல்லாம் கற்று நல்லார் பிழை தெரிந்து அளிக்கும் கடல் காளியே. இப்போ எவ்வளோ நல்லவங்க பாருங்க. அதாவது இந்த வேதங்களில் மறைகளெல்லாம் தப்பாக பண்ணால் கூட அது வந்து கூப்பிட்டு ஐயா இதை மாதிரிலாம் திருத்தம் பண்ணி அதுதான் பிழை தெரிந்து அதெல்லாம் சொல்லுவாங்க. சொல்லி திருத்தம் செய்து கொடுக்கக்கூடிய நல்லவங்க. திட்டெல்லாம் மாட்டாங்க, நம்மளை வந்து ஒரு அசிங்கப்படுத்த மாட்டாங்க. எல்லார்ட்டையும் கூப்பிட்டு ஐயா நீங்கள் இந்த மாதிரி இந்த இடத்துல இது மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லி தனிமையாக கூப்பிட்டு அவங்கள நாகரீகமாக அவங்கள திருத்துவாங்க. அதுதான் நாகரீகம். விருந்திலங்கும் சரிதை தொழிலாளர் விரிசடையினார். விருதுதான் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி வரலாறு படைக்கக்கூடிய சிவபெருமான். அவருக்கு என்னப்பா விரிசடையினார், திரு அப்படியே விரிசடை உடையவர், விரிசடை கடவுள்னு தொல்காப்பியம் சொல்லுது. அப்படியே விரி, ஏன்னா ஒருத்தர் வேகமாக ஆடுனா என்ன ஆகும், சடை அப்படியே விரிஞ்சு மேல் எழும்பி ஆடும். அது மாதிரி ஒரு எழுநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் தான் அந்த மாதிரி ஆகும். அப்போ அப்பனுடைய ஸ்பீடை யாராலும் அணுகு கணிக்க முடியும்? அதான் விரிசடையினார் எருது இலங்க பொலிந்து ஏறும் எந்தை எந்தைக்கு இடமாவது. அப்போ காளையப்பெருமலை ஏறி வரக்கூடிய பொலிந்து வரக்கூடிய பெருமான் என் தந்தை இருக்கும் இடமாவது சீர்காழி. பெரிதிலங்கும் மறை கிளைஞர் ஓத பிழை கேட்டலால் கருது கிள்ளை குளம் தெரிந்து தீர்க்கும் கடல்காழியே. என்னங்க இது? இந்த பார்த்தீங்கன்னா நல்லா மறைகள் எல்லாத்தையும் நல்லா ஓதுவார்களாம். அவ்வாறு ஓதும்போது அவர்கள் ஓதுதலுடைய பிழையை வந்து கேட்டுக்கிட்டு இருக்குமா கிளிகள். ஏன்னா கிளிகள் பலகாலம் இந்த வேதங்களை கற்று கற்று அத்து முடியாதுக்கு. யாராவது தப்பாக பாடுனா அது என்ன பண்ணுன்னா திருத்துமா கிளி, தீர்க்கும் கடல். அப்படிப்பட்ட சீர்காழி. அப்போ பாருங்க, அப்போ எப்படி ஒரு பாராயணம் நடந்திருந்தா கிளி இவ்வளவு மனப்பாடம் பண்ணியிருக்கு அந்த வேதத்தை. அப்படிப்பட்ட இடம்தான் இந்த காளி. தோடிலங்கும் குலைக்காதர் வேதர் சுரும்பு ஆர் மலர் பீடிலங்கும் சடை பெருமையாளருக்கு இடமாவது. தோடுடைய காது, தோடும் குலை, ஒரு பக்கம் தோடு ஒரு பக்கம் குலை அணிஞ்சிருக்கூடிய காதுடையவர் அர்த்தநாரியாக. வேதகீதர் சுரும்புன வண்டு மலர்களெல்லாம் பெருமையோடு விளக்கக்கூடிய திருச்சடை உடைய பெருமையாளர், எல்லாற்றுக்கும் மேலான பெருமையுடையவருடைய இடம்தான் இந்த சீர்காழி. கோடிலங்கும் பெரும் பொழில்கள் மல்க பெருஞ்சென்னலின் காடிலங்கும் வயல் பயல் பயிலும் அம்தன் கடல் காழியே. கோடுன கிளைகள், நல்ல இலையும் கிளையுமா நெருங்கி இருக்கக்கூடிய மரங்களுடைய சோலைகள் எல்லாம் இருக்க மல்க நிலைத்திருக்க பெருஞ்சென்னல், ரொம்ப ரொம்ப ஜா நல்ல ஜாதி நெல், நல்ல அருமையான பெருஞ்சென்னல், நல்ல அன்பான அந்த பொன்னி அரிசி நெல். காடு இலங்கமாக நெருக்கமாக ஒரே கதிராக வளர்ந்துருக்கு. அப்படிப்பட்ட வயல்களிலே நிறைந்து இருக்கக்கூடிய குளிர்ந்த கடல் காளியாகும் சீர்காழியாகும். மலை இலங்கும் சிலையாக வேகம் அதில் மூன்று எரித்து அலை இலங்கும் புனல் கங்கை வைத்த அடிகட்கு இடம். அது என்ன பண்றாரு? முப்புறத்தை எரிக்கிறார். மேருமலையை வைத்து அப்படி வில்லா வளைச்சார், முப்புறம் எரிச்சிட்டார். அலை இலங்கு புனல் கங்கை, கங்கையை அலை அடிக்கூடிய புனல் நீருடைய கங்கையை திருச்சடையில வைத்த பெருமான். இலை இலங்கும் மலர் கைதை கண்டல் வெறி விரலால் கலை இலங்கும் கணத்தினம் பொழியும் கடல் காளியே. இந்த கண்டல்னா நீர்முள்ளி, நல்ல மனம் பரப்பக்கூடிய இந்த மலர்கள் எல்லாம் இலைகளோடு நிறைந்திருக்கக்கூடிய கலை இலங்கும் கல்வியில் உயர்ந்த அந்தணாளருடைய இனங்கள் அப்படியே பொலிந்து வாழக்கூடிய கடல் காளியாகும், கடல் சூழ்ந்த காளியாகும். முழுது இலங்கும் பெரும் பாருள் என கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெரும் இந்த பாருள்னா இந்த உலகத்திலே வாழும் முரண் இலங்கை கோன், அந்த இலங்கையை சுற்றியும் கடல் இருக்கும், அது வாழக்கூடிய இலங்கை ராவணன்.
அழுது இறங்க ஓன்னு அழுதார். சிரம் உரம் ஒடுங்க அடத்தாங்கு அவன் தொழுது இறங்க துயர் தீர்த்து உகந்தார்க்கு இடமாவது. உடனேதான் தவறை உணர்ந்து அழுதா. உடனே சாமி என்ன பண்றார், அவர் தான் தாயை விட கருணையானவர். உடனே சரி போப்பா எல்லாம் வாங்கிக்கோ, தேர் வாள் பேரு எல்லாம் கொடுத்துட்டார் சாமி. கொடுத்துட்டு அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம்தான் இது. கழுதும் புல்லும் மதில்புறம் அது ஆறும் கடல் காழியே. கழுதுனா வண்டு, புல்லுனா பறவை. பறவைகள்லாம் மதிலிலே அப்படியே சுற்றி ரீங்காரம் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்பா இவ்வளோ அற்புதம் பாருங்க. பூவி நானும் விரிபொழுதில் விரிபோதில் மல்கும் திருமகள் தனை மேவினானும். தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மன், பூவில் இருக்க பிரம்மன், அதே மாதிரி திருமகள், தாமரையில் இருக்கக்கூடிய திருமகள் மேவினான்னா அந்த திருமாலும் வியந்து ஏத்த பெருமான் அப்படியே வியந்து போகிறாங்களா, எப்படி இந்த இப்படிப்பட்ட பெருமானாக இருக்காரு அப்பா, அது எந்தமில்லாத அருட்பெருஞ்சோதியாக இருக்கார் சாமி. நீண்டார் அழலாய் நிறைந்து ஓவி ஆங்கே அவர்க்கு அருள் புரிந்த ஒருவர்க்கு இடம். அப்படியே கும்பிடுறாங்க. கும்பிட்டோடனே தான் சுவாமி என்ன பண்ணுறாருன்னா அப்படியே பெருங்கருணையாலே அவர்கள் தன்னுடைய ஒளியை காட்டி அண்ணாமலையாக அருள் செய்த பெருமான் இருக்கக்கூடிய ஒருவருக்கு இடம். அதில் அந்த இடத்துல ஒரே ஒருவர் என்னும் ஒருவன் சிவபெருமான் தான் அவருடைய இடமாகும். காவியம் கண்ணி மட மங்கையர் சேர் கடல் காளியே, குவளை மலர் போன்ற அழகை கண்களை உடைய மகளிர்கள் நிறைந்திருக்கக்கூடிய சேர்ந்து வழிபடக்கூடிய கடல் காளியாகும். உடை நவின்றார், நிறைய உடையை போட்டுக்குவாங்க பௌத்தர். உடை விட்டு உழல்வார், ஒருத்தர் ட்ரெஸ்ஸே போட உடையை போட மாட்டார், அவர் சமணர். இருந்தவத்தார் அப்படின்னா அவங்க தவம் பண்ணுறது தான் அவங்களுடைய பக்தி, அவங்களுடைய இறை வழிபாடு எப்படின்னு கேட்டிங்கன்னா விரதம் விரதம் விரதம். தயவுசெய்து சிவராத்திரிக்கு யாரும் இருபத்தி நாலு மணி நேரம் பட்னியாக கிடந்தாதான் விரதம்னு நினச்சா தயவு செய்து இந்த நிமிஷம் அது தப்புன்னு முடிவு பண்ணிக்கும். உடல் பலம் உடையவர்கள் நான் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறேன்னு நீங்கள் சொல்லலாம். எவ்வளோ காலத்துக்கு யோசிச்சு பாருங்கள். இறைவன் அதை வச்சு அருள் பண்ணுறாருன்னா இல்லை இல்லை. அதுக்காக நீ நிறைய ஃபுல்லாக கட்டணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஒரு கால் வயிறு சாப்பிடலாம், தப்பே கிடையாதுங்க. நம்ம அம்மா வந்து நம்ம பட்னியாக இருபத்தி நாலு மணி நேரம் கிடந்தா எந்த தாயாவது மகிழ்வாளா சொல்லுங்கள்? அதனால் அது ரொம்ப எனக்கு இப்படி தாங்க இருக்க முடியும்னு ஒரு வீராப்பாக இருக்கிறவங்க இருக்கலாம். ஆனால் அது வந்து அது முறைமே இல்லை. ஏன்னா அடியவனும் அந்த அந்த வேலையை செய்திருக்கு. சனி பிரதோஷம் அது ரொம்ப பெருசாக அவரை கும்பிட்றதுக்கு நேரம் என்ன, நாள் என்ன, நட்சத்திரம் என்ன, ஒன்றுமே எல்லாத்தையும் கடந்த பெருமான். அது ஒரு அறியாமை. என்னடா இப்படி சொல்கிறான்னு நினைக்காதீங்க. நான் அந்த அறியாமையில் அடியவனும் இருந்தேன். ஒரு பச்சை தண்ணி கூட முழுங்கக்கூடாது. அப்போ அந்த பிரதோஷம் பார்த்துட்டு வெளியே வந்தவனு தான் அதெல்லாம் இருக்கலாம், தப்புலாம். அது வந்து முதல் நிலை ஆரம்பத்தில் அது மாதிரி. அப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக பக்கம்னா அப்பாவுடைய அன்பு நமக்கு தெரிய ஆரம்பிக்கணும். என்ன அன்பு தெரிய ஆரம்பிக்கணும்? அவர் நம்ம அம்மாவோட பா தாயினும் சாலப்பரிந்து அவ்வளோ அன்பு உடையவர். அப்போ நம்ம அம்மா நம்மளை வருத்தப்படுவாங்கல்ல, நம்ம பட்னியாக கிடந்தாங்க சந்தோஷமாப்படுவாங்க. அப்போ சாமி சந்தோஷப்படுறதுக்கு தானே நம்ம விரதம் இருக்கோம். ஆக உடலை நம்ம உறுத்துறதுங்கிறது வந்து சாமிக்கு மகிழ்ச்சி அளிக்காது. இது தெரிஞ்சுக்கிறதுக்கே பல வருஷம் ஓடிப்போச்சு. அப்போ அவர் மகிழ்கிறது எதுனாலுன்னா நல்லா பாராயணம், நல்லா பெருமானை நினச்சி நல்லா படிக்கணும், பெருமானை நினச்சி தியானிக்கணும். பெருமாளை திருக்கோயிலை அசுத்தப்படுத்தாமல், அட்லீஸ்ட் சுத்தப்படுத்த வேண்டாம், அசுத்தப்படுத்தாமாவது வரணும். எங்கேனாலும் கண் மென்று கிண்ணு தின்னு துப்பிட்டு கொடுக்குற அன்னதானம் ஒன்று விடாமல் வாங்கிக்கிட்டே போகிறது வருத்தமாக இருக்குது. அதெல்லாம் சாப்பிட வேண்டியதான் இல்லைன்னு சொல்ல, அது ஒரு இடத்துல போட்டு ஒரு தூய்மையாக கை கழுவி ஒரு பவ்யமாக எல்லாம் கடைபிடிக்கலாம். அப்புறம் எப்படி நம்ம ஒழுக்க நெறி இல்லாத பக்தி நெறி எப்படி பணி செய்யும்? பக்தியும் ஒழுக்கமும் ஒரு ஆறுக்கு ரெண்டு கரை போல், அது ரெண்டுமே செப்பையாக செம்மையாக இருந்தால் தான் சுகத்தை அடைய முடியும். கடலில் போய் நதி கலக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஆக இது ரெண்டும் கடைபிடிச்சே ஆகணும். இது அடியவர்கள் கட்டாயமாக செய்யணும். சிவராத்திரிக்கு நம்ம சுவாமியை நினைக்கிறத விட தவமோ விரதமோ வேறு ஒன்றுமே கிடையாது. அவருடைய பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு தப்பே இல்லை. அதுக்காக நிறைய ஒரு தொண்ணு அளவு சாப்பிட்டா என்ன இருக்குது, சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு அவர் சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ண பொருளை சாப்பிட்றது அவ்வளவு ஒரு விசேஷமான ஒன்று. அதனால் நான் பட்னியாக இருப்பேன்னு அதெல்லாம் வேண்டாங்கிறது ஒரு எப்படி சொல்கிறது அறியாமை, அவ்வளோதான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் அவங்கவுங்க இஷ்டம், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. உடை நவின்றார் உடை விட்டு உடல்வார் இருந்தவத்தார் முடை நவின்ற மொழி, ஒரே நாத்தம் அடிச்ச பேச்சு அது, அது வந்து கேட்காது. ஒளித்து உகந்த முதல்வன் அவன்லாம் உன் வேஸ்டான்னு சொல்லிட்டார் சாமி, ஒன்றுமே இல்லாத ஆளுங்க, அவங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க என்று. அப்படிப்பட்ட பெருமான் அமர்ந்து அருளக்கூடிய முதல்வன் நமக்கு எல்லாருக்கும் முன்னோன், அவருடைய இடம் இது. மடை நவின்ற புனல் கெண்டை பாயும் வயல் மலிதர கடை நவின்ற நெடுமாடம் ஓங்கும் கடல் காளி. என்ன தமிழ் பாருங்க. மடை நவின்ற புனல், அப்படியே மடையில் இருக்கு, அது நீர் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு, அதில் கெண்டை வந்து பாயுமா, அப்படி எதில் வயலில் அப்படி இருக்க மயல்லாம் மீன்கள் பாய்ந்து, கடைனா வாயில்கள், பெரிய பெரிய வாசல்கள் நிறைந்த உயர்ந்த வீடுகள் இருக்கக்கூடிய ஓங்கி இருக்கக்கூடிய கடல் காளியாகும். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகிறது. கருகு முன்னீர் திரை ஓதமாறும் கடல் காளியுள், நல்ல கரிய கடல் சூழ்ந்த க அந்த கடல் காளி சீர்காழியில உரகமாறும் சடை அடிகள், உரகம்னா பாம்பு ஊறுது இல்லையா, அப்படி ஊர்ந்து வர உரகம். அந்த பாம்பை திருச்சடையில் வச்சக்கூடிய தலைவன் சிவபெருமான் தம்பால் உணர்ந்து உறுதலால், அது வந்து அந்த ஓதுதலால், உறுதலால்னு ஓதுதல், தம்பால் உணர்ந்து பெருமானுடைய திருவடியை உணர்ந்து மனதிலே தியானித்து பாட பெருக மல்கும் புகழ், சும்மாலாம் இல்லை, புகழ் பெருகி நிற்கும். பேணும் தொண்டர்க்கு இசையார், யாரெல்லாம் பெருமானேன் கதியா இருக்கிற தொண்டர்களுக்கெல்லாம் அன்பு செய்து வாழக்கூடிய தமிழ் விரகன். இந்த விரகன்கிறது டாக்டரேட் நம்ம சொல்கிறோம், முனைவர் அப்படின்னு சொல்கிறோம். எல்லாத்துக்கும் லா அது எண்டு ஆனவர், அதுதான் தகுதி. தமிழ் விரகன், அவருக்கு மேலே ஒரு பெரிய கெட்டிக்காரன் கிடையாது தமிழில் சொல்கிறது. தமிழ் விரகன் சொன்ன இவை பாடி ஆட கெடுமினைகளே. இந்த பாட்டை பாடுதலும் தன்னை மறந்து ஆடுதலும் செய்பவருக்கு வினைகளெல்லாம் கெடும் என்று சுவாமி நிறைவு செய்கிறார். சம்போ மகாதேவா. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவா.